Fire went out, lights went down. When you feel lost in your shadow.
Hi friends, welcome to Mom of One plus Twin. நான் நல்லா இருக்கேன். Hope you all good. இது ஒரு ட்ராவல் vlog. நாங்கள் ரொம்ப நாளாக குலதெய்வ கோயிலுக்கு போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் முடியவே இல்லை. குழந்தைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டதுனால சரி இப்போ போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு 3 days trip Coimbatore to Madurai போகணும். சரின்ட்டு நாங்கள் கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. 1 o'clock ஆகிடுச்சு மதியம். டைரெக்டாக நாங்கள் கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து மதுரை ரீச் ஆகிறதுக்கே 6 o'clock மேலே ஆகிடுச்சு. சரி இதுக்கு மேலே குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது, மதுரையிலேருந்து ரொம்ப லேட் ஆகிடுங்கிறதுனால சரி மதுரையிலேயே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம் ஹோட்டலில் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம் சடனாக. நாங்கள் மதுரையில் ஹோட்டலுமே புக் பண்ணல, என்ன பண்ணுறதுனே தெரியல. 6 o'clockே மதுரை ரீச் ஆனதுனால சரி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிடலாம், ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருந்தோம், சரி அதுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கோயிலுக்குள்ளே போயாச்சு. போயிட்டு நாங்கள் வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா 9 o'clock ஆகிடுச்சு. மதுரையில் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் தான் இது. குழந்தைங்க நாங்கள் தான் லக்கேஜ் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. பயங்கர குஷி ஆகிட்டாங்க. அடுத்த நாள் வந்து திருப்பரங்குன்றம் போயிருந்தோம். ஆனால் நாங்கள் போன டயத்தில் கோயில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 4 o'clock தான் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வாசல்லே சாமி மட்டும் கும்பிட்டு வந்தாச்சு. இது சீசன் டைமுங்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது, சபரிமலை கூட்டம். அடுத்து வந்து திருமலை நாயக்கர் மகால் போயிருந்தோம் மதுரையில். இது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அந்த காலத்து பில்டிங் போல் ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா பெயிண்ட்லாம் அடித்து இப்போ கட்டின பில்டிங் மாதிரியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இது அந்த காலத்தில் ராஜா மீட்டிங்லாம் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்க மஹால் போல். எனக்கு ஒழுங்காக தெரியல, அப்படி தான் சொன்னாங்க. இந்த ட்ரிப்பு சடனாக பிளான் பண்ணி போனதுனால எங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாகவே இருந்தது. குழந்தைங்களாம் ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா பில்லர் தட்டினா சவுண்டு வரும்னு சொன்னதுனால குழந்தைங்க ஒவ்வொரு பில்லராக தட்டி பார்த்து சவுண்டு வரலப்பா சவுண்டு வரலப்பான்னு சொல்லி கேட்டுட்ருந்தாங்க. குழந்தைங்கள ஃபுல்லாக அவங்க அப்பா தான் பார்த்துட்ருந்தாங்க. நான் தான் ஃபுல்லு வீடியோலாம் எடுத்துகிட்ருந்தேன். என்ன வீடியோ எடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால இந்த ஒரு கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்து கொடுத்தாங்க. 2 days எங்களுக்கு இதுலேயே போயிடுச்சு மதுரையிலேயே. தேர்ட் டே தான் நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம். எல்லாத்துக்கும் லீவ் விட்டதுனால இந்த மகால்லையுமே கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. டூரிஸ்ட் பிளேஸுங்கிறதுனால ஏதோ ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் போயிட்டுருந்தது. இது ராஜா உட்கார்ற சேருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இவங்க வந்து அங்கே இந்த ஸ்டாச்சு தான் வந்து ராஜா திருமலை நாயக்கர். அவர் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தது அந்த ஸ்டாச்சு. அதனால் என் குழந்தைங்க வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அம்மா ராஜா வந்து ஷார்ட்டாக இருக்கார், இவர் ராஜா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மரத்தில் வந்து குருவி ரொம்ப நேரம் உட்காந்து விளையாண்டுட்டு இருந்துச்சு, 3 குருவி. நான் பக்கத்தில் போய் வீடியோ எடுத்தேன், அப்போ கூட பறக்கவே இல்லை, அது பாட்டுக்கு உட்காந்து விளையாண்டுட்டு இருந்துச்சு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லையுமே பயங்கர கூட்டமாக இருந்தது. நாங்கள் குழந்தைங்க வச்சுருக்கிறதுனால அங்கங்கே கேட்டு கேட்டு ஷார்ட்கட்டில் போயிட்டு வந்துட்டோம் சீக்கிரமாக. ஒரு 4 ஹவர்ஸ் ஆகிடுச்சி. அதில் 2 கோபுரம் தான் நாங்கள் பார்த்தோம், இன்னும் 2 கோபுரம் பார்க்கவே இல்லை. அதுக்கே வந்து 4 ஹவர்ஸ் ஆகிடுச்சி எங்களுக்கு. கண்டிப்பாக இந்த சீசனில் போனீங்கன்னா கூட்டமாக இருக்கும். குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு போகிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் கொஞ்சம் பிளான் பண்ணி போய்க்கோங்க. தேர்ட் டே தான் நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனோம். நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிற வழி தான் இது. ரொம்ப க்ரீனிஷாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ மழை பெஞ்சதுனால எல்லா இடமும் தண்ணியாக இருந்தது. ஏதோ கேரளாக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. 2 சைடுமே தண்ணியாக இருந்தது, நடுவில் ரோடு. ரொம்ப நல்ல ஃபீல் இருந்தது. ஃபுல்லுமே தண்ணியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இறங்கி போய் பார்க்கலாமே அப்படின்னு போயிட்டு பார்த்து கொஞ்சம் கிளிப்பிங்ஸில் எடுத்துகிட்டு இருந்தோம். இது பார்த்திங்கன்னா மதியம் ஒரு 12:30 மணி இருக்கும். அப்போவே நல்லா கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. இதில் பாருங்கள், குருவி வந்து தண்ணியில் தொட்டு தொட்டு விளையாண்டுட்டு இருந்துச்சு. ரொம்ப நேரம் குருவி வந்து தண்ணியை டச் பண்ணி டச் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தது. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கேயே ஒரு 15 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் கிளம்புனோம். பொறுமையாக போயிட்டுருந்தோம். அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி விளையாண்டுட்டு கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்துகிட்டு பொறுமையாக போயிட்டுருந்தோம். இதெல்லாம் பார்த்துட்டு குழந்தைங்க ரொம்ப ஜாலி ஆகிட்டாங்க. அப்பா வீட்டுக்கு போக வேண்டாம், நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தண்ணி ஓடுறதெல்லாம் பார்க்கும்போதே நம்ம மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆகும். நம்ம எங்கே ட்ரிப்புக்கு பிளான் பண்ணாலுமே வந்து டைம் நம்ம பிளான் பண்ணுறத விட எக்ஸ்ட்ரா தான் எடுக்கும். குழந்தைங்கள வச்சுருக்கிறதுனால அங்கங்கே நிறுத்தி விளையாடுறது, வாஷ்ரூம் போடுறது, சாப்பிட்றது அப்படிங்கிறதுக்கு நமக்கு எப்படியும் டைம் இழுத்துடும். இது வந்து குட்டி ஃபிஷ்ஷு தண்ணியில் மேலே வந்து வந்து விளையாண்டுட்டு இருந்துச்சு. பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு வழியாக கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். ஒரு 3 o'clock பக்கம் வந்தோம். வர வழியிலே பூ மாலை எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். கோயில் இப்போ தான் ரெனோவேட் பண்ணிகிட்ருந்தாங்க. அங்கங்கே வேலை நடந்துகிட்டு இருந்தது. கோயிலில் கூட்டமே இல்லை. சண்டேங்கிறதுனால சுத்தமாக யாருமே இல்லை. பொறுமையாக சாமி கும்பிட்டு ஒரு 2 hours அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணோம்.
5 o'clock தான் கோயிலேருந்து கிளம்பணும். நல்லா சாமி பார்த்தோம். அந்த திருப்தியோடு கிளம்பியாச்சு ரூமுக்கு. எப்போவுமே மதுரையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிலாக இருக்கும். நாங்கள் வெயிலுக்கு பயந்துக்கிட்டே போகாமல் இருப்போம். ஆனால் இந்த முறை போகும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. மழை பெஞ்சதுனால பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அங்கேயே ஸ்டே பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க, ஜாலியாக இருந்தாங்க. ஆனால் எங்களால் தான் முடியல, அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க. 3 நாள் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே குழந்தைங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து நாங்கள் கிளம்பி ஊருக்கு வந்துட்டோம், கோயம்புத்தூருக்கு. 3 நாளுமே பார்த்திங்கன்னா குழந்தைங்க டயர்டாகவே இல்லை. நானும் அவங்க அப்பாவும் தான் ரொம்ப டயர்டாகிட்டோம் இவங்ககிட்ட கத்தி கத்தி. அடுத்த நாள் காலையில் மதுரையிலேருந்து கிளம்புறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு 11 o'clock பக்கம் ஆயிடுச்சு. நாங்கள் கோயம்புத்தூர் ரீச் ஆனது 10 o'clock night. அப்போ பார்த்துக்கோங்க, ஒன் டே ஃபுல்லுமே நாங்கள் வந்திருக்கோம் ட்ராவல் பண்ணி. ஏன் அப்படி லேட்டு அப்படின்னிங்கன்னா, அங்கங்கே நிறுத்தி பொறுமையாக சாப்பிட்டு குழந்தைங்கள விளையாட வச்சுட்டு வாஷ்ரூம் போயிட்டு எல்லாம் எந்தெந்த ஹோட்டல் தெரியுதோ அங்கங்கெல்லாம் நிறுத்திடுவோம். நிறுத்தி குழந்தைங்க விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ரொம்ப நாள் பிளான் பண்ணி போகிறத விட இந்த மாதிரி சடனாக பிளான் பண்ணி போகிறது கூட கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களோட சேர்ந்து நானுமே வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா லைட்டு பயங்கர சூப்பராக இருந்துச்சு. அதனால் ஜாலி மூடுக்கு வந்துட்டோம். நாங்கள் எல்லாருமே விளையாட ஆரம்பிச்சிட்டோம். இவங்க வந்து என்னோடய ட்வின் பேபிஸு, வாலு பசங்க 2 பேருமே. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு vlog. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நிறைய வீடியோஸ் என்னால் கவர் பண்ண முடியல. நீங்களும் இதே மாதிரி சடனாக ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணி என்ஜாய் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த vlog இதோட முடியுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. Bye, take care.